ஃபஸ்ட்டு இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய பழுத்த தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நாலு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது அடுப்பில் பெரிய ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம், கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம் சேர்த்துக்கோங்க. மூணுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய பழத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் வந்து சுரக்காவை மேலே உள்ள தோலெல்லாம் சீவிட்டு இந்த சைஸில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ சுரக்காய் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுட்ரு, அப்படி இல்லைன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லாயிருக்கும். மசாலா தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கிறேன். ரொம்ப புளி தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சி ஊற்றினா போதும். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த சாம்பார் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதியணுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த சுரக்காலாம் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், சுரக்காலாம் வெந்து சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சுரக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.